குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி கிளாஸில் வந்து மடியத்தின் முக்கியத்துவம் பார்க்க போகிறோம். இப்போ மடியத்தின் முக்கியத்துவம் அப்படிங்கிறது நம்ம நிறைய பார்த்தோம். இப்போ ஹைப்ரிட் பண்ணி நமக்கு விதைகளற்ற தாவரங்கள் கிடச்சிச்சு, விதைகளற்ற பழங்கள்லாம் கிடச்சிச்சு, அந்த பழங்கள் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டாக்கா, சில கெமிக்கல்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், அதில் இருக்கக்கூடிய குரோமோசோம்களின் மரபணு தொகுதியை இரட்டிப்படைய செய்வதன் மூலம் எப்படி கிடைக்கிது நமக்கு விதைகளற்ற தாவரங்கள், பழங்கள் வந்து பெருசாக கிடைக்குதுன்னு பார்த்தோம். ஸோ இதை வந்து கமர்ஷியலாக கொண்டு போனோம் அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட் ஜாஸ்திங்கிறதையும் பார்த்தோம். இப்போ மடியத்தின் முக்கியத்துவங்கள் பார்க்கும்போது இருமடிய தாவரங்களை விட பல பன்மடிய தாவரங்கள் அதிக வீரியத்துடன் அதிக தகவமைப்புகளுடனும் காணப்படும். இப்போ இருமடிய தாவரங்கள் வந்து என்னவாகும், இருமடிய தாவரத்தை விட பன்மடிய தாவரங்கள், அப்படி பன்மடிய தாவரங்கள் என்னது, 2, 3, 4 அப்படின்னு 6 மடியம் வரைக்கும், அதாவது அடிப்படை குரோமோசோம் தொகுதி வந்து அதிகமாக வந்து இதில் சேரும். ஸோ இதனால இதோட வீரியத்தன்மை அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் அதாவது அழகுக்காக வளர்க்கக்கூடிய அலங்கார தாவரங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இந்த அலங்கார தாவரங்கள்லாம் எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, எப்படி வந்து ஃபஸ்ட்டு வந்து உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா தன்மடிய தாவரங்கள் ஆகும். அதாவது இந்த அலங்காரத்துக்காக தயாரிக்கக்கூடிய தாவரங்கள் எல்லாமே தன் பன்மடிய தாவரங்கள் தான். இது எப்படி இருக்கும், இந்த தன் பன்மடிய தாவரங்கள் இருமடிய தாவரங்களை விட இதோட மலர் எப்படி இருக்கும், பெருசாக இருக்கும், நீண்ட மலரும் காலத்தை கொண்டிருக்கும். இப்போ சீக்கிரம் மலர் வந்து என்ன ஆகாது, வாடாது. வாடாமல் அதோட புற அமைப்புகளும் சரி அதோட தோற்றங்களும் என்ன பண்ணும், சீக்கிரமாக வந்து வாடி போயிடாமல் ரொம்ப நேரம் ரொம்ப காலம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் அந்த மலர் வாடாமல் இருக்கும். எப்படி தன்மடிய தாவரங்கள் இது ஏன் எங்கள் தன்மடிய தாவரங்கள்ல என்ன ஆகுது, குரோமோசோமை வந்து நம்ம இரட்டிப்படைய செய்து அந்த தன் நான்மடிய தாவரங்களை உருவாக்குறோம். இந்த தன் பன்மடிய தாவரங்கள் நீரை வந்து அதிகமாக உறிஞ்சி வச்சுக்கிடும். ஸோ அதனால் எப்படி இருக்கும் அப்படின்னா அதிக உயிர் எடையை பெற்றுள்ளது. இந்த மெய்யில்லா மடிய தாவரங்கள் வேறுபட்ட குரோமோசோம்களின் இழப்பு மற்றும் சேர்ப்பின் புறத்தோற்ற விளைவுகளை தீர்மானிக்க பயன்படுகிறது. இப்போ ஒரு தாவரம் இருக்குது அப்படின்னு கேட்டால் அதோட புறத்தோற்ற பண்புகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தீர்மானிக்கிறதுக்கு இது பயன்படுது. பல ஆஞ்சியோஸ்போம் தாவரங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து அயல் பன்மடியம் கொண்டவையாக இருக்குது. இந்த அயல் பன்மடிய தாவரங்கள்லாம் எதுக்கு மெயினாக யூஸ் ஆகுது அப்படின்னா பரிணாமத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து பாருங்க, குரோமோசோம் அமைப்பில் மாற்றங்கள், குரோமோசோம் அமைப்பில் பிறழ்ச்சிகள். இப்போ குரோமோசோம் அமைப்பில் மாற்றங்கள், இப்போ குரோமோசோம் எண்ணிக்கையிலேயோ இல்லை குரோமோசோம் அமைப்பிலேயோ என்ன பண்ணும், மாற்றங்கள் ஏற்படும். இதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், குரோமோசோம் பிறழ்ச்சி அப்படின்னு. அமைப்பு மாறுபாடுகள் காரணமாக குரோமோசோம் பகுதி சேர்த்தல் அல்லது நீக்குதல் மரபணுக்களின் மறு ஒழுங்கு அமைப்பிற்கு குரோமோசோம் அமைப்பு பிறழ்ச்சி என்று பெயர். அதாவது ஒரு அடிப்படை குரோமோசோம் தொகுதி இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு தொகுதியில் நம்ம என்ன பண்ணுறோம், சேர்க்கிறோம் ஒரு பகுதியை, இல்லைன்னா நீக்கிறோம். சரியா? இந்த மறு ஒழுங்கு அமைவிற்கு தான் குரோமோசோம் அமைப்பு பிறழ்ச்சி அப்படின்னு.
தொகுதிகளை வந்து சேர்க்கிறது நீக்கிறது இதெல்லாம் எது மூலம் செய்கிறோம்? அயனியாக்கும் கதிர்வீச்சு அல்லது வேதி கூட்டு பொருள்களால் ஏற்படுகிறது. சரியா? கதிர்வீச்சுகள், அயனியாக்கும் கதிர்வீச்சுகள், காமா, எக்ஸ்ரேஸ் இந்த மாதிரி கதிர்வீச்சுகள், யூவி ரேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதனாலையும் வேதி கூட்டு பொருள்களாலும் தான் இந்த நீக்குதல் இல்லைன்னா சேர்த்தல் இந்த வினைகள் எல்லாமே நடைபெறுது. இந்த குரோமோசோம் ஏற்படும் பிளவு மற்றும் மறு இணைவு அடிப்படையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் பிறழ்ச்சிகளை 4 வகைகளாக பிரி. அது மரபணு அமைவிட எண்ணிக்கையில் மாற்றங்கள், இன்னொன்று மரபணு அமைவிட வரிசையில் ஏற்படும் மாற்றங்கள். மரபணு அமைவிட எண்ணிக்கையில்னா இப்போ குரோமோசோம்ஸ் இருக்குது, அதில் மரபணு நிறையா இருக்கும். அந்த அமைவிடத்தில் என்ன பண்ணும் அப்படின்னா எண்ணிக்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இப்போ மரபணு அமைவிட வரிசையில், அதாவது மரபணுக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மரபணு குரோமோசோமில் எங்கே இருக்கோ அதை மரபணு அமைவிடம்னு சொல்கிறோம். அந்த அமைவிட வரிசையில் ஏற்படும் மாற்றங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மரபணு அமைவிட எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றங்களில் நீக்கம் அல்லது குறைபாடு இருக்குது. இன்னொன்று வந்து இரட்டிப்பாதல் அல்லது மீளுருவாதல் அப்படின்னு இருக்குது. அடுத்தது அமைவிட வரிசையில் ஏற்படும் மாற்றங்களில் தலைகீழ் திருப்பம் இருக்குது. இன்னொன்று வந்து இடம்பெயர்தல் இருக்குது. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், நீக்கம் அல்லது குறைபாடில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு குரோமோசோம்ஸ் ஒரு பகுதி இழப்பு ஏற்படின் அது நீக்கம் எனப்படும். ஒரு குரோமோசோம் தொகுதியில் ஒரு தொகுதியை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீக்கணும், அதை நீக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு இழப்பு ஏற்படும். அதை தான் இழப்பு ஏற்படின் அது நீக்கம் எனப்படும் அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் பாருங்க, குரோமோசோம் பகுதியில் பிளவு ஏற்படும். இப்போ ஒரு குரோமோசோம் தொகுதியில் பிளவு ஏற்படுது, எந்த இடத்துல ஏற்படுது? நுனியில் ஏற்படுதா, இடையில ஏற்படுதா, இல்லை வந்து கீழே ஏற்படுதா அப்படின்னு பார்க்குறோம். அதாவது அடிப்பகுதியில் ஏற்படுதா அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இந்த பிளவு ஏற்படுது பார்த்தீங்களா, அது எந்த இடத்துல ஏற்படுதோ அதை வச்சு என்ன பண்ணுறோம் அப்படின்னா நுனி நீக்கம் மற்றும் இடைப்பட்ட நீக்கம் அப்படின்னு பிரிக்கிறோம். சரியா? இந்த பிளவு ஏற்படுது பார்த்தீங்களா, எது மூலம் ஏற்படுது? வேதிப்பொருட்கள், பருத்துக்கள் மற்றும் கதிர்வீச்சுகளால் இது நிகழ்கிறது. இப்போ ட்ரோசோபிலா மற்றும் மக்காச்சோளத்தில் இது காணப்படுகிறது. ட்ரோசோபிலா அப்படிங்கிறது என்னது? பழப்பூச்சி இல்லையா, மற்றும் மக்காச்சோளத்தில் இது காணப்படுகிறது. நீக்கம் அல்லது குறைபாடு அப்படிங்கிற ஒரு வினை வந்து எதில் காணப்படுது? ட்ரோசோபிலா மற்றும் மக்காச்சோளத்தில் இது காணப்படுகிறது. இந்த கொடுத்துருக்காங்க பாருங்க, நுனி நீக்கம். இதில் பாருங்க, நுனியில் இல்லையா, இந்த துண்டு நீக்கம், இதுதான் ஏ அப்படிங்கிற ரீஜன் இங்கே இல்லை, அதுதான் நுனி நீக்கம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு குரோமோசோம். இப்போ குரோமோசோமில் இருக்கக்கூடிய மரபணு இதெல்லாம் B C D E F G D I அப்படிங்கிறது இதெல்லாமே மரபணு. அடுத்தது இயல்பான குரோமோசோம், இதுதான் ஒரு இயல்பான குரோமோசோம். இதில் A B C D E இதெல்லாம் வந்து என்னது அப்படின்னு கேட்டாக்க மரபணுக்கள். இப்போ இந்த ஏங்கிற ரீஜன் இங்கே இல்லை, இங்கே பாருங்கள், இங்கே இல்லையா, இதுதான் என்னது? துண்டு நீக்கம். சரியா? இப்போ இந்த ஏங்கிற ரீஜன் எங்கே இருக்குது? நுனியில் இருக்குது. இப்போ இல்லை அப்படின்னா இங்கே இல்லை பாருங்கள், இது வந்து நுனி நீக்கம் சொல்கிறோம். இப்போ இடைப்பட்ட நீக்கம் அப்படிங்கிறது இது டி, இங்கே டிங்கிற ரீஜன் வந்து இல்லை, இதை நீக்கிட்டோம். சரியா? இங்கே பாருங்கள், இதில் டிங்கிற ரீஜன் இருக்கா? இல்லை. இதுதான் என்ன சொல்கிறோம்? இடைப்பட்ட நீக்கம்.
அடுத்தது இரட்டிப்பாதல் அல்லது மீளுருவாதல். இதை இரட்டிப்பாதல் அப்படிங்கிறது ஒரே வரிசையிலான மரபணுக்கள் ஒரு குரோமோசோமில் ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்தில் இடம்பெயர்வதற்கு இரட்டிப்பாதல் எனப்படும். ஒரு குரோமோசோம் வரிசையில் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட குரோமோசோம்கள் வந்து என்ன பண்ணும், அந்த மரம் ஒன்றுக்கும் மேற்பட்ட மரபணு அந்த தொகுதி வந்து என்ன பண்ணும், அந்த குரோமோசோமில் சேரும். அதுக்கு பேர் தான் இரட்டிப்பாதல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரட்டிப்பாதலில் வந்து மரபணுக்கள் இரண்டிற்கும் மேற்பட்ட நகலாக உள்ளன. அதாவது இப்போ மரபணுக்கள் வந்து சேருது பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ரெண்டு நகல்கள் தெரியும். இதை ஃபஸ்ட்டு வந்து பிரிட்ஜஸ் அப்படிங்கிறவங்க 1919 தான் ஃபஸ்ட்டு ட்ரோசோஃபிலாவில் முதன் முதலில் வந்து கண்டுபிடிச்சாரு. மேலும் எடுத்துக்காட்டுகளாக மக்காச்சோளம் மற்றும் பட்டாணியிலையும் இதை ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு குரோமோசோமில் மரபணுக்கள் வந்து சேரும்போது நகல்கள் வந்து ரெண்டாக தெரியுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மக்காச்சோளம் பட்டாணி இதுலையும் வந்து இந்த இருக்கு பாருங்க. இது வந்து என்னது, இயல்பான குரோமோசோம். இதுதான் வந்து இயல்பான குரோமோசோம். இதில் ABCD அப்படிங்கிறதெல்லாம் மரபணுக்கள். இது இதில் இருக்கு பாருங்க, இந்த பாருங்க இரட்டிப்பாதல். சரியா? இதில் வந்து என்ன இருக்குது, ஏ இங்கே பாருங்க ஏபிசின்னு இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே ஏபிசி, இந்த ஏபிசி திரும்ப வந்து என்ன ஆகுது அப்படின்னா இரட்டி சேர்ந்துருக்கு பாருங்க. இதை தான் வந்து இரட்டிப்பாதல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கேயும் பாருங்க ஏ, அதாவது ஏபிசி ஏபிசின்னு இருக்குது. இங்கே பிசிசிபி அப்படிங்கிறது சேர்ந்துருக்கு. இதுதான் வந்து தலைகீழ். இதில் வந்து மரபணுக்கள் தொடர்ந்து இணைஞ்சிருக்குது, அதான் தொடர் இணைந்த அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் பாருங்க தொடர் ஏ பி சி பிசி, அதாவது தொடர்ந்து இணைந்திருக்கு. இதில் பாருங்க அப்படின்னா பிசிசிபி அப்படின்னு இருக்கா. இதை தான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டாக்க தலைகீழ் தொடர்ந்து இணைந்த குரோமோசோமோட அடிப்படை தொகுதிகள். சரியா? இங்கே பாருங்க, இதில் வந்து இடம் மாறிய அப்படிங்கிறது இங்கே ஏபிசி இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இந்த ஏபிசி ரீஜன் கீழே வந்திருக்கு பாருங்க. இதுதான் வந்து என்ன ஆகுது, இந்த இடம் வந்து மாறி ஒரு குரோமோசோமில் மரபணு தொகுதியோட இடம் வந்து மாறி இருக்கு. அதுக்கு பேர் தான் இடம் மாறிய குரோமோசோம் தொகுதி. இங்கே வந்து இரட்டிப்பாக இருக்குது. இங்கே வந்து என்ன பண்ணுது, இயல்பான குரோமோசோம். இது வந்து இங்கே வந்து ரெண்டு இடமும் என்ன பண்ணுது அப்படின்னா தொடர்ந்து வந்து மரபணுக்கள் வந்து சேர்ந்துருக்கு. இங்கே வந்து என்ன ஆகுது, தலைகீழாக வந்து சேர்ந்துருக்கு. இங்கே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் மரபணுக்கள் ஒரு குரோமோசோமில் இடம் மாறி இருக்குது. அதான் இரட்டிப்பாதல். நெக்ஸ்ட் பாருங்க, இடம் பெயர்தல். ஒத்திசைவு அல்லாத குரோமோசோம்களுக்கு இடையே குரோமோசோம் துண்டுகள் பரிமாற்றம் நடைபெறுதல் இடம்பெயர்தல் என்று பெயர். அதாவது ஒத்திசைவு இல்லாத குரோமோசோம்களுக்கு இடையே வந்து என்ன பண்ணும், குரோமோசோம் துண்டுகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் பரிமாற்றம் நடைபெறும். இதுக்கு பேர் தான் இடம்பெயர்தல் அப்படின்னு பேரு. இந்த இடம்பெயர்தலை இடம்பெயர்தலுக்கும் குறுக்கேற்றத்தையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டால் ஒன்று சேர்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டால் குறுக்கேற்றத்தில் என்ன பண்ணோம்? ஒத்திசைவு குரோமோசோம்களுக்கு இடையே மரபு பொருட்கள் வந்து பரிமாற்றம் செய்யப்படுகிறது. சரியா? அதாவது ஒத்திசைவு குரோமோசோம்களுக்கு இடையே வந்து மரபு பொருட்கள் வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா பரிமாறிக்கிடும். ஆனால் இடம்பெயர்தலை என்ன பண்ண, ஒத்திசைவு அல்லாத குரோமோசோம்களுக்கு இடையே என்ன பண்ணும் அப்படின்னா குரோமோசோம் துண்டுகள் வந்து பரிமாற்றம் செய்யப்படுகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ குறுக்கேற்றத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒத்திசைவு குரோமோசோம்களுக்கு இடையே மரபு பொருட்கள் அப்படிங்கிறது என்னது? அடினைன், குவானைன், சைட்டோசின், தைமின் இருக்குது பார்த்தீங்களா? அது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டால் பரிமாற்றம் செய்யப்படும். ஆனால் இடம்பெயர்தலை என்ன பண்ணுறது? ஒத்திசைவு அல்லாத குரோமோசோம்கள் அவங்களுக்கு இடையே என்ன பண்ணும் அப்படின்னா குரோமோசோம் துண்டுகள் வந்து என்ன பண்ணிக்கிடும் அப்படின்னா பரிமாற்றம் செய்யப்படும். இதை என்ன பண்ணுறோம்? மூன்று வகையாக பிரிஞ்சிருக்கோம். ஒன்று வந்து எளிய இடம்பெயர்தல், நகர்வு இடம்பெயர்தல், பரிமாற்ற இடம்பெயர்தல் அப்படின்னு மூணாக பிரிச்சிருக்கோம். ஓகே, thank you students. இன்றைக்கி கிளாஸில் வந்து மடியத்தின் முக்கியத்துவம் பார்த்தோம். அப்புறம் வந்து குரோமோசோம் அமைப்பில் மாற்றங்கள் பார்த்தோம். அதில் வந்து மரபணு அமைவிட எண்ணிக்கையில் மாற்றங்கள் பார்த்தோம். அடுத்தது மரபணு அமைவிட வரிசையில் ஏற்படும் மாற்றங்கள் பார்த்தோம். சரியா? அடுத்தது இடம்பெயர்தல் பார்த்தோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. Thank you so much.